பெரியவர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த நாளிலே தருமபுரி ஸ்ரீ விஜய் பழமுதிர் நிலையத்தினுடைய உ- உரிமையாளர்கள் திருமதி திரு கலைச்செல்வன் ஒளிமலர் அவர்களுடைய திருமண நாள். அது நிமித்தமாக நமக்கு இந்த இரவு நேர உணவு வழங்கியிருக்கிறார்கள். அவருடைய மகள் மைக்குழலி ஆகியோர் அனைவருமாக சேர்ந்து இந்த நாளை அனுசரிக்கிறார்கள். நாம் அனைவருமாக சேர்ந்து இந்த நாளிலே திருமண நாளை கொண்டாடும் திருமதி திரு கலைச்செல்வன் ஒளிமலர் அவர்கள் பதினாறு செல்வங்களும் பெற்று நூறாண்டு காலம் வாழ்க என்று சொல்லி வாழ்த்துவோம். ரைட், பொதுவான பிரார்த்தனை. ஆதியும் நீயே, அந்தமும் நீயே, ஜோதியும் நீயே, கொடுப்பதும் நீயே, உண்பதும் நீயே, உம் ஆலயம் நானே, உம்மை வணங்குபவன நானே, என்றும் புகழ் உமக்கே சமர்ப்பணம். ஓம் பகவான், ஓம் பகவான், ஓம் பகவான். வாழ்க வளமுடன். ரைட், மனமா வனவாழ்வு புவி வாழ்வின் வாழ்வின் பாடலை பாடி வாழ்த்துக்கள் சொல்லலாம். மனவாழ்வு புவி வாழ்வினில் வாழ்வு மங்கள வாழ்வு வாழ்வினில் வாழ்வு மனவாழ்வு புவி வாழ்வினில் வாழ்வு மருவிய சோபன சுப வாழ்வு மனவாழ்வு புவி வாழ்வினில் வாழ்வு மங்கள வாழ்வு வாழ்வினில் வாழ்வு மனவாழ்வு புவி வாழ்வினில் வாழ்வு மருவிய சோபன சுப வாழ்வு. சரி. தம்பதியினர் கலைச்செல்வன் ஒளிமலர் அவர்கள் இறைவன் ஆசீர்வாதத்தாலும் பெரியவர்கள் ஆசீர்வாதத்தாலும் சீரும் சிறப்போடு வாழ வேண்டும் என்று மறுபடியுமாக வாழ்க வளமுடன் சொல்லி வாழ்த்துக்கள் சொல்லலாம். வாழ்க வளமுடன்.